Hi friends, welcome to my Ideas Tamil YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம வாங்கியிருக்க rechargeable கேஸ் லைட்டரை தான் unboxing பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Like பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரீசார்ஜபிள் கேஸ் லைட்டரை நம்ம Flipkart லேருந்து தான் வாங்கியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 137 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம். இந்த ப்ராடக்டை ஆர்டர் பண்ண நாள்லேருந்து நம்ம கைக்கு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா 5 டேஸ் ஆகுது. இதில் பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் ஆர்க் லைட்டர்னு ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பின்னாடியே பார்த்திங்கன்னா கேட்லாக் மாதிரி கொடுத்துட்டாங்க. இதோட ஒர்க்கிங் பிரின்சிபல் என்ன, அதுக்கடுத்து ப்ராடக்டோட டிஸ்கிரிப்ஷன் என்ன, அதுக்கடுத்து இதில் இண்டிகேட்டர் என்ன இருக்குது, அதுக்கடுத்து இதோட வார்னிங்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. ஒரு USB cable கொடுத்துருக்காங்க சார்ஜ் போடுறதுக்கு. அதுக்கடுத்து இதுதான் அந்த arc lighter. இந்த ஆர்க் லைட்டில் இதெல்லாம் வந்து சார்ஜிங்கோட இண்டிகேட்ரு. அதுக்கடுத்து இது பவர் பட்டனு. இது வந்து பார்த்திங்கன்னா சேஃப்டி லாக்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதை லாக் பண்ணி வச்சிட்டோன்னா நீங்கள் ஆன் பண்ணாலும் ஆன் ஆகாது. ஸோ இந்த லாக்கை எடுத்துகிட்டு அதுக்கடுத்து ஆன் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆன் ஆகும். இதுதான் இதோட ஃபங்க்ஷன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் இண்டிகேட்டர் வந்து 25, 50, 75, 100. ஸோ இதை தான் இதை வந்து 4 லைட்டாக கொடுத்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ஃபங்க்ஷன்லாம் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் தான் பார்த்தீங்கன்னா நம்மளோட சார்ஜிங் போர்ட்டு கொடுத்துருக்காங்க, நம்ம சார்ஜ் பண்ணுறதுக்கான போர்ட்டு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா 135 ருபீஸுக்கு ஓகே. பட் பெருசெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சைனிங்கெல்லாம் தெரில, ஃபோட்டோவில் சைனிங்காக இருக்குது. பட் ப்ராடக்டை நம்ம கையில் பார்க்கும்போது அவ்வளோ சைனிங்கெல்லாம் இல்லை. ஓகே, நமக்கு யூஸ் கேஸுக்கு யூஸ் பண்ணி பார்க்கலாம். இந்த ஓசெல்லாம் பார்த்தீங்கன்னா 365 டிகிரி வந்து ரொட்டேட் ஆகுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இதோட ஃபியூச்சரில் பார்ப்போம் இதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், உங்களுக்கு தெரியும் அந்த ஆர்க்கோட இது. ஸோ அந்த வார்னிங்லேயே பார்த்தீங்கன்னா கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இந்த ஆர்க்கு வந்து 60 டிகிரி அபோவ் இருக்கும் ஹீட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இதை யாரும் டச் பண்ண வேண்டாங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்க் வரப்போ ஒரு சவுண்டு கேட்குது, இந்த ஆர்க்கோட சவுண்டு. நம்ம பர்ச்சேஸ் பண்ண அந்த கவருக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தேங்க்யூன்னு சொல்லி ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. So please give us a 5 star rating along with your valuable feedback. So நம்ம இதை யூஸ் பண்ணி பார்ப்போம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு இதோட ரேட்டிங்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.